எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்போது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். இந்த கால் டாக்ஸில பயணம் செய்கிற அனுபவம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? அப்போ இந்த கால் டாக்ஸில போகும்போது நம்ம என்ன செய்வோம், நம்ம என்னதான் அந்த டாக்ஸி டிரைவர்கிட்ட அட்ரஸ் கொடுத்தா கூட நம்ம போற பாதை சரியா இருக்கான்ட்டு நம்ம என்ன செய்வோம்னாக்கா மேப் போட்டுவிட்டு பார்த்துட்டே வருவோம். இந்த மேப் என்ன செய்யும், நம்ம போற ரூட்டை காட்டும். இன்னொன்னு, சில நேரத்தில் டிராஃபிக், ஹெவி டிராஃபிக் இந்த பக்கம் இருக்கு அப்படின்னா அது வேற ஒரு ரூட்டு, ஷார்ட்கட் ரூட்டு அது என்ன பண்ணும் நமக்கு காட்டும். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இந்த மேப் கூட நமக்கு தப்பு வழி காட்டும். அதாவது போய் போய் சுத்தி சுத்தி அதே இடத்துக்கு வந்து நிற்கும். அப்போ டேக் டைவர்ஷனும் ரைட்டு லெஃப்ட்டுன்னு நம்ம என்ன பண்ணுவோம், அலக்கழிக்கு சுத்தி சுத்த வைக்கிற மேப்பும் ஒரு சில நேரங்களில் இருக்குது. கூகுள் நமக்கு அது காட்டும். அப்போ ஒரு இது ஒரு இது ஒரு வழி. மேப் எல்லாம் இல்லாத காலங்கள், இந்த கூகுள் மேப்ஸ் எல்லாம் நமக்கு வராத, கால் டாக்ஸின்னு ஒண்ணு இல்லாத ஒரு காலகட்டத்துல என்ன பண்ணோம்னா, ஒரு ஊருக்கு போய் இறங்கின உடனே அந்த ஊர்ல நம்ம ஒருத்தரை பார்க்கணும்னு நமக்கு அந்த அட்ரஸ் இருந்துச்சா அந்த கையில அட்ரஸ் வச்சிருப்போம். அதை என்ன செய்வோம், ஆஹ் ரிக்ஷாலேயோ ஆட்டோக்காரிடத்திலையோ அல்லது அங்க இருக்கிற அந்த ஊர்ல வந்து அந்த தெரிந்த நபர் யாரோ தெரியாத ஒருத்தர்கிட்ட கூட நம்ம என்ன பண்ணோம், ஏங்க இந்த ஊருக்கு எப்படி போன வழி, இதை இந்த இந்த தெருவுக்கு வீதிக்கு போகிற வழி எது அப்படின்னு நம்ம என்ன செய்வோம், அந்த வழியை கேட்டு அறிந்து கொள்வோம். அவங்க அட்ரஸை நம்ம தெரிஞ்சுக்குவோம். பாருங்க, நிறைய வழி இருக்குது. அதாவது எங்களை யாரை கேட்டா தெரியும். இப்ப அட்ரஸ்காரங்களை அட்ரஸ் தெரியும்னா ஆட்டோக்காரன் நம்ம கேட்கலாம். அப்பெல்லாம் டீ கடையில நின்று கேட்கலாம், ஏன்னா இவங்களுக்கெல்லாம் தெரியும். அப்போ போஸ்ட்மேனை கேட்கலாம். அப்போ இந்த மாதிரி அட்ரஸ் நம்ம வந்து தெரிஞ்சுட்டு ஒரு இடத்துக்கு போறோம். அப்போ உலகத்துல இருக்கிற வாழுகிற அந்த மனிதர்கள் தங்களுடைய போகிற பாதை சரியா போறோமான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மேப் தேவைப்படுது. நம்ம போய் சேர்ற இடம் நமக்கு சரியா என்ன இடமா இருக்குதான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நாலு பேரோட உதவி தேவைப்படுகிறது, நம்ம கரெக்டா அந்த வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு. அப்போ உலகத்துல வாழறதுக்கு நமக்கு இந்த வழிகள் பாதைகள் சரியா இருக்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? அப்ப விண்ணக வாழ்வுக்கு போகிற பாதை நமக்கு சரியா இருக்கணும் இல்லையா? அப்ப அதுக்கு யார் இடத்துல நம்ம வந்து மேப் கேட்கறது, யார் இடத்துல அட்ரஸ் கேட்கறது, நான் போற நான் போகிற பாதை விண்ணக வாழ்வை நோக்கி போகிற பாதை சரியா இருக்கா, என்னுடைய ஆன்மீக பாதை சரியா இருக்கா, இந்த உலகத்துல நான் சரியா தான் வாழ்கிறேன்னா, ஒழுக்கத்தோடு வாழ்கிறேனா அப்படின்னு நம்ம சரியா இருக்கிறோமான்னு யாரை கேட்கறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவர்தான் நமக்கு சரியான ஒரு நபராக இருந்து வழி நடத்துகிறார். அப்போ ஆண்டவரை நம்ம மனதில் நிறுத்தி நம்ம எந்த காரியத்தை செய்தாலும் அவர் நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துகிறவராக இருக்கிறார். அப்போ பாதைகளை வழி அந்த வழிகளை உண்டாக்குகிறவர், வனாந்தரத்திலே வழிகளை உண்டாக்குகிறவர் நமக்கு ஒருவர் உண்டு.
அப்படி என்றால் அவரை அனுதினமும் நாம் பின்பற்றி அவர் காட்டுகிற பாதையிலே நாம் பயணிப்போம் என்று சொன்னால் நாம் எங்கு சேர வேண்டுமோ, என்ன செய்ய வேண்டுமோ, எங்கு நாம் நம்முடைய பயணம் முடியுமோ அந்த இடத்துக்கு சரியான இடத்துல நம்ம ஆண்டவரால் மட்டும்தான் நம்மளுடைய பயணத்திலே உடன் வர முடியும். வேற யாரும் நமக்கு வழித்துணையாக இறுதி வரை வர முடியாது. அப்படி என்றால் நமக்கு வாழ்நாள் முழுவதும் நம்மோடு கூடவே இருக்க ஆண்டவர் நமக்கு இருக்கின்றார். இயேசுவை நாம் பின்பற்றுவோமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் காட்டுகிற பாதையிலே நாங்கள் அனுதினமும் பயணிக்க எங்கள் கிருபை தாரும். பேச ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.